இங்க கூடியிருக்கும் நாட்டு மாடுகளே, வெள்ளையாடுகளே, செம்மறியாடுகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழரின் அன்பு வணக்கம். சாரிங்க, சிச்சுவேஷன் என்னன்னு சொல்லாம நான் வாட்டுக்கு பேசிட்டேனா? மேய்ச்சல் நிலத்துக்கு மாடு போவதற்காக உரிமை மீட்பு மாநாடு. மாநாட்டின் எழுச்சி உரை மலையாள சைமன் என்கிற சீமான். அண்ணன் சீமான் அவர்கள் இப்பொழுது உரையை துவங்குவார். ம் அண்ணன் வந்துட்டார். கூலர்ஸ் மாத்தணுங்கிற அறிவு கூட எனக்கு இல்லை. ம் அனைவருக்கும் வணக்கம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு, மாடல்ல மாடும் செல்வம் ஒருவருக்கு. என் முப்பாட்டன் தமிழ் வரை எனக்கு மட்டுமா முப்பாட்டன், மாடுகளுக்கும் முப்பாட்டன். அதனாலதான் உங்களை எல்லாம் பத்தியும் பாடியிருக்கா நம்ம வள்ளுவன். நீங்கள் மாடல்ல மாடும். வணக்கம். yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. மேய்ச்சல் நிலத்துக்கு நீங்க போறதுக்கு நீங்க யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்? ஒரு நாள் இந்த நிலம் என்கிட்ட சிக்குச்சு, நீ செத்த. அப்புறம் தம்பி மத்தியானத்துக்கு பீஃப் சுக்காலா ரெடியா இருக்குல்ல, பெப்பரை மறந்துடாதீங்க, நல்லா போட்டு வரட்டி வச்சிருங்க. அப்புறம் பீஃப் ஃபிங்கர் ஃப்ரைஸ்ன்னு ஏதோ வந்திருக்காமா, அது என்னன்னு பார்த்துக்கோங்க. ம் மாடல்ல மற்றையவை. ஒரு நாள் இந்த நிலம் என்கிட்ட சிக்குச்சு, சில்லி பீஃபா சில்லி பீஃப். ஆ மாடுகளே ஆடுகளே, ஒரு நாள் எங்க அண்ணன். இன்னைக்கு நீங்க உங்களோட மேய்ச்சல் நிலத்துக்கு போகணும்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அது அது அதுக்கு முன்னாடி நான் என்னோட மேய்ச்சலுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அஞ்சு கிலோ பன்னி போன உடனேயுமே பன்னியை பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு வந்து எலக்ட்ரானிக் வேயிங் மிஷின்ல வச்சு அஞ்சு கிலோ ஷார்ப்பா இருக்கணும். ஒருவேளை அஞ்சு கிலோ பத்து கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் அந்த பன்னியை ஓட விடுவாங்க ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு. அப்புறம் சுத்தி வந்து டக்குன்னு பிடிச்சிருவாங்க. இப்ப வெயிட் போட்டா ஷார்ப்பா ஃபைவ் கேஜி இருக்கும். சில நேரங்கள்ல நாலு தொண்ணூத்தி எட்டெல்லாம் வந்திருக்குது. அப்போ சிரிஞ்சில கொஞ்சமா தண்ணியை பிடிச்சி அந்த ரெண்டு கிராம் வாயில தண்ணி ஊத்திடுவாங்க. கரெக்டா அஞ்சு கிலோ அஞ்சு கிலோல இருக்கணும். அண்ணன் துப்பாக்கி எடுத்து போறக்கு போயிடுவாரு, நமக்கு தனியா பண்ணி வந்துரும். அப்புறம் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க மேய்ச்சல் நிலத்துக்கு போறீங்க போறீங்களா? அப்போ உங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு உங்ககிட்ட யாராவது கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? அண்ணங்கிட்ட அப்படி கேட்டாங்க, அண்ணங்கிட்ட கேட்டாங்க, ஐயோ ஐயோ இந்த பைத்தியக்கார பசங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. அவங்களுக்கும் இந்த கதையை சொன்னேன், இந்த தம்பி மாடுகளுக்கு. அவங்க கிட்ட ஒரு தடவை இல்ல, ஒரு ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன். உங்ககிட்டயும் கதையை சொல்றேன். என்னன்னா ஏகே செவன்டி ஃபோர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏகே செவன்டி ஃபோர் ஐயாயிரம் எட்டு பொன்னி அரிசி சைஸுக்கு தான் குண்டே இருக்கும். அதுல சுட்டோன்னு வச்சுக்கவேன், சும்மா ஊசி குத்துற மாதிரி சுருக்குன்னு குத்தும். பின்னாடி பார்த்தா முதுகே இருக்காது, செதறி இருக்கும். அதுதான் ஏகே செவன்டி ஃபோர். அப்ப கூட எங்க பெரியவர்கிட்ட, மூத்தவர்கிட்ட, முன்னத்தியர்கிட்ட கேட்டேன். ஆஹ் ஏறுனதும் தான் ஞாபகத்துக்கு வருது. நீங்கெல்லாம் அப்படியே ஏர்ல ஓட்டின எருமை மாதிரி இப்படியே போவீங்களே நிலத்தை உழு உழுதுட்டு.
அந்த ஏர் இல்ல, முன்னத்தி ஏர்கிட்ட பேசுறேன். ஏன்னா இந்த ஏகே செவன்டி ஃபோர் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு கேட்டேன். ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்ம கிட்ட தான் இருக்குங்கிறாரு. அப்ப இந்தியாவிலேயே ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தானா? நீ போய் சொல்லு தம்பி, நீ சுட்டதை சுடாததை சுட போறதையெல்லாம் அங்க போய் சுட்டு வையி, கதை கதையா சொல்லு தம்பி அப்படின்னு சொல்லி அமிச்சார் என்கிட்ட. ஒரு நாள் இந்த நிலை என்கிட்ட சிக்குச்சு, நீ செத்த. ஆ தம்பி, ஏ செத்த உடனேயும் அந்த பீஃப் ஃபிங்கர் மறந்துடாதீங்கப்பா, நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன். ஆ மாடுகளே, உங்களுடைய உரிமையை பத்தி இங்க யார் உங்களுக்காக பேசியிருக்கா என்ன தவிர? இந்த ரெண்டு கட்சியுமே தீமை தான். இப்போ நபிகள் கிட்ட போய் கேக்குறாங்க, தீமையை எதை வச்சு அழிப்பீங்கன்னு. மா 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 மாடு காத்துல எல்லாம் ரத்தம் வருதாமாங்க, அது கூட அத்தனை தடவை கேட்டிருக்கு, கத்துது. ஆ கத்துதா? இது நபிகள் கிட்ட கேட்டிருக்காங்களா? அதுக்கு நபிகள் சொல்றாங்க, அந்த இளவை நான் பேசுறக்கா நான் எனவே பேசுவோம்ல இருக்கேன், அதைத்தான் அவனே சொல்லி நான் அடிச்சிருக்கான்ல. ஒரு கமெண்ட்ல அந்த தீமை என்னன்னு நீங்களே சொல்லிருங்கப்பா. மான தமிழ் மாடுகளே, மான தமிழ் மாட்டு மார்புல பால் குடிச்ச மான தமிழ் மாடுகளே, ஒரு அப்ப மாட்டுக்கும் ஆத்தா மாட்டுக்கும் பிறந்தவனா இருந்தா, நீ ஒரு சுத்த தமிழ் மாடா இருந்தா எதுக்குடா தமிழ்ல பேசாம இங்கிலீஷ்ல கத்துறீங்க? அதுவும் தங்கிலீஷ்ல கத்துறாங்க இவங்கெல்லாம். இவ்வளவு நாள் இம் ஆ இம் ஆன்னு கத்திட்டு இருந்தாங்க. இப்ப புதுசா வந்து எங்களுக்கு கிழிக்குது M A M M A A M A A A A A அப்படின்னு கேட்டா மான்னு கத்துவாங்களாமா. இம்மான்னு போட்டா கத்தாதா? அந்த தமிழ் எழுத்தை ஆங்கில எழுத்துல மாத்துனதுனால தான் இத்தனை தமிழ் மாடுகளும் தப்பு தப்பா கத்துறாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மொழி அழிஞ்சிட்டா மாட்டோட இனமே அழிஞ்சிரும். நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன்னா நீங்கெல்லாம் கவர்மெண்ட் ஃபைலு. உங்களை மேய்க்கிறா மாத்தியா அவனுக்கு கவர்மெண்ட் ஜாபு. உங்களை எல்லாம் கவர்மெண்ட் ஃபைல் ஆக்கிறதுக்காக தான் இந்த அண்ணன் போராடிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்காக யாராவது இப்படி பேசியிருக்காங்களா? மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. இது உங்களால வாயை திறந்து சொல்ல முடியுமா? முடியும், எங்கனால முடியும். யாராவது கூட்டத்துல இருந்து கத்துறது? ஒரு அப்பா மாட்டுக்கும் ஆத்தா மாட்டுக்கும் பிறந்தவனா இருந்தா இங்க வந்து பேசுடா. ஆ மா மாமா மாமா மா. இப்போ மாடு பேசுது, அதை கேட்டு திருப்பி அண்ணன் பேசுவாரு. இந்த டிஃப்ரென்ஸ்க்காக மட்டும் இந்த கூலர்ஸ் கூலர்ஸ் போட்டா மாடு, இதுதான் கொம்புன்னு நினைச்சுக்கோங்க. நாங்க கேட்டோமாடா? நாங்க உங்ககிட்ட கேட்டோமா? தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு சில ஸ்கீம்ஸை கொடுக்குது. அந்த ஸ்கீம்ஸை பத்தி பேசும்போதெல்லாம் நாங்க கேட்டோமா நாங்க கேட்டோமா அவங்க கேட்டாங்களா இவங்க கேட்டாங்களா நாங்க கேட்டோமா நாங்க கேட்டோமான்னு கேட்டுக்கிட்டே இருக்க. இப்போ நாங்க ஏதாவது வந்து கேட்டோமா நாங்க மேய்ச்சல் நிலத்துக்கு போறோம்னு கேட்டோமா? ஏதோ இவங்க எல்லாம் மேய்ச்சல் நிலத்துக்கு எங்களையெல்லாம் வண்டி வச்சு அப்படியே ஏசியெல்லாம் வச்சு எங்களை கூட்டிட்டு போற மாதிரி பேசிட்டு இருக்கிற. ஏதோ இப்பதான் நிற்கிற இடத்துக்கு எங்களுக்கு சோறு வந்துட்டு இருக்குது, அது உனக்கு பிடிக்கலையா? நல்லா கேளுடா விளக்கென்ன. முந்தி மாதிரி நாங்கள் வேலையெல்லாம் இப்போ செய்யறது இல்லை. நாங்கள் பண்ணிட்டு இருந்த வேலைக்கு எல்லாத்துக்கும் அறிவியல் சாதனங்கள் வந்துருச்சு. அது எங்களை விட சிறப்பாகவும் சீக்கிரமாகவும் வேலையை முடிச்சு கொடுக்குது. அதனால அன்னைக்கு நாங்கள் செஞ்ச வேலைக்கு தான் நீங்கள் வைக்கோல் கொடுத்தீங்களே ஒழிய எங்களுக்கு சாப்பாடு போடணுன்னாலாம் நீங்கள் ஒன்றும் கிழிக்கல. அன்னைக்கு ஏதோ பேசுறீங்களே, மேலே இருக்கிற நெல் மனுஷனுக்கு, நடுவில் இருக்கிற புல்லு மாட்டுக்கு, கீழே இருக்கிறது வேற யாருக்கும்னு சொன்னீங்களே, அந்த புல்லையும் நீங்கள் திங்கிற மாதிரி இருந்தால் அதையும் எங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டீங்க தெரியுமா? இப்போ எங்களுக்கு பெருசாக வேலை இல்லை, என்ன கறிக்கு காசு கொடுத்து வாங்கியாச்சு, கறிக்கு போகிற வரைக்கும் எங்களுக்கு சோறு கொடுக்கணும், வேற வழி இல்லைல்ல உங்களுக்கு. எங்களுக்கு சோறை போட்டால் எங்களுக்கு எடை கூடும், அந்த அப்படி அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு சங்கடப்பட்டு ஃப்ரீயாக கிடைக்கணும் தானே மேய்ச்சல் நிலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க. சரி, நாங்கள் முதல்ல மேய்ச்சல் நிலத்துக்கு போயிட்டு தான் இருந்தோம். எங்களை இடையில போக வேண்டாம்னு சொன்னது உன்ற கூட உட்காந்துருக்கான்னு அவன் தானே. நீ எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட சண்டை போட்டு முடிச்சுக்க, தேவையில்லாம எங்களையெல்லாம் இழுத்து போட்டு பேசிட்டு இருக்காத. மாட்டின் மைண்ட் வாய்ஸ் முடிஞ்சுது. அன்பு உறவுகளே, அண்ணன் இருக்கு கவலை எதற்கு? அப்புறம் அன்னைக்கு ஒரு பெருசு கோயம்புத்தூர்ல ஐயாயிரம் ரூபா போட்டாங்கல்ல, அவர் வந்திருக்காரான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கலெக்ஷன் சரியா வரல. அப்புறம் அந்த குடத்தை தூக்கிட்டு போறவங்களா அவரை சுற்றி சுற்றி வந்துட்டே இருங்க, குடத்தை வச்சு கும்மி அடி, அவர் காசு போடுற வரைக்கும் கும்மி அடி. மேடைக்கு வந்ததும் சிலதெல்லாம் நான் மறந்துட்டேன். மாடுகளே, திருக்குறளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த பெரியார் தான் படிக்க வச்சா பெரியார் தான் படிக்க வச்சான்னு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பெரியார் என்னத்தை பிடுங்கினாரு? உங்களையெல்லாம் பெரியார் படிக்க வச்சாரா? ஆ, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினாரு. அந்த திருக்குறளை ஓலைச்சுவடியில் எழுதி வைக்கிறாரா? அது த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு மட்டும்தான் வரும். இப்படி முந்நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த திருக்குறளை படியெடுத்து படியெடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. யாரா வச்சானாலும் கேட்காதீங்க, மாடு மாதிரி பேசாம உட்காருங்க. அன்பு தமிழ் மாடுகளே, அன்பு உறவு மாடுகளே, இது வரைக்கும் இந்த மனுஷ பசங்களை வச்சு எத்தனையோ காசுகள் ஆட்டைய போட்ட ஆட்டைய போட்ட மே மே ஆ ஆடு ஆடு உங்களை போடல உங்களை போடல ஆட்டைய காசு ஆட்டைய போடுறத பத்தி பேசிட்டு இருக்கிறேன். தமிழ்நாடு தமிழ்நாடு தான் சொல்றதை பார்த்து சிரிக்குது பாருங்க கைத்தட்டி. அப்புறம் நீங்களும் இனிமேல் இந்த ஆங்கில வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது மே அப்படின்னெல்லாம். இனிமேல் சித்திரை சித்திரை அப்படிதான் கத்தணும். மே no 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 எப்படி சித்திரை சித்திரை இப்படிதான் கத்தணும், சரியா? ஆங்கிலமெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆ அண்ணன் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன் ஒரு நாள் இந்த நிலை என்கிட்ட சிக்குச்சுன்னா, ஆ தம்பி அப்புறம் மாட்டை சொன்னேன் ஆட்டு பிரியாணி போட்டுருங்க, பிரியாணி அப்படியே கொழுப்பு இப்போ அப்படியே வரணும், ஓகே மறந்துடாதீங்க. அப்புறம் மட்டன் பிரியாணி கையிலுக்கும் சேர்த்து கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க. ஆக இப்படியான நம்மளுடைய வெற்றி பயணம், வெற்றி போராட்டம் தொடர்ந்து தொடங்கி இருக்கிறது. இன்னைக்கு துவங்கி இருக்கிறேன், இனி தொடர்ந்து நடத்துவேன். உங்களுக்காக போராட, உங்களுக்காக பேச, உங்களின் குரலாய், உங்களில் ஒருவனாய். அடிக்கடி அண்ணன் இந்த மாதிரி மீட்டிங் போடுறதுக்கு திரள் நிதியை தாராளமாக கொடுக்க வேண்டும் என்று உங்களின் பாதம் படிந்து கேட்டுக்கொள்கிறேன். திரள்நிதி தாராளமாக வந்தால் அண்ணன் ஏராளமான மீட்டிங்கை போடுவேன். திரள்நிதி நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு பணமும் அண்ணனின் இனமானத்தை காக்க. கேடில் விழுச்செல்வம் மாடல்ல ஒருவருக்கு கல்வியே செல்வம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், கற்க கசடற கற்பவை கற்ற பின் தக. இப்படியாக நீங்கள் அண்ணனுக்கு திரள்நிதியாக கொடுக்கின்ற இந்த பணம் காக்கும் நம் இனம். அதனால பணத்தை நீங்க கொடுங்க, இனத்தை நான் காப்பாத்திக்கிறேன். அதனால ஒவ்வொரு மாடுகளும் ஒவ்வொரு ஆடுகளும் உங்களுக்காக பேசுறதுக்கு தான் நான் இருக்கேங்கிறத மறந்து விடாதீங்க. வர செப்டம்பர் மாசம் சனப்பண்ணிகளுக்காக ஒரு மாநாடு நடத்தலாம்னு இருக்கிறேன். அதுவும் சென்னையில தான் நடத்தலாம்னு இருக்கேன். அப்புறம் நவம்பர் மாசம் நாய்களுக்கான மாநாடு கண்டிப்பா அண்ணன் நடத்திடுவேன், அது நாட்டு மா நாய்களுக்காக. அப்புறம் ஜனவரி மாசம் எங்க யாருக்காக எந்த மிருகத்துக்காக நடத்தலாம் நீங்களே சொல்லுங்க. ஜனவரினதும் டக்குன்னு அனிமல் பேர் வரல, அதை கமெண்ட்ல வழக்கம் போல சொல்லிருங்க. இப்படித்தான் அண்ணன் பேசுவாருன்னு நாம சொல்ல முடியாது. ஆனா எந்த மீட்டிங் போனாலும் திமுகவையும் பெரியாரையும் திட்டிடுவாரு. அப்புறம் ஏகே செவன்டி ஃபோர் பன்னிக்கறி ஆமக்கறி இதெல்லாம் வந்துடும். அப்புறம் நபிகளோட வாக்கு மூலம் தீமையை எப்படி அழிக்கிறது அது வந்துடும். அப்புறம் இந்த மாடல்ல திருக்குறள் வந்துடும். அப்புறம் அது போக நான் சொன்ன மாதிரி பழைய பாட்காஸ்ட் தான் பழைய கேசட்டாக ரிப்பீட் ஆக போகுது. அதனால புதுசாக ஒன்றும் இருக்க போகிறதில்ல, மாடுகளுக்கே பழசாக தான் இருக்கும். தப்பி தவறி எதாவது வந்துச்சுன்னா நாளைக்கு காலையில் பேசிடுறேன். என்ன பேசிடுறேன், நாம பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.